என் கையில் கத்தி வெட்டிட்டு. அப்போ மீன் கழுவ முடியாது. அதனால் துண்டு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதுனா சும்மா தண்ணியில் போட்டு அலசி குழம்பு வச்சிடலாமா? அதான்.
அப்படியா? சரி.
ஜாமீன் எல்லாம் எங்கள் மீன் கடையில் கிடையாது. ஜாமீன் மீன்.
மகேஷ் வேற இல்ல.
மூஞ்சி யா.
நீங்க எங்க பண்றா?
ஏ சைலண்ட் கில்லர் இருக்கிறியா? சைலண்ட் கில்லரு கோவம் வந்துட்டு போலுக்கு சைலண்ட் கில்லருக்கு.
அது அது ஸ்வீட் தான். அது என்கிட்ட
ஏன் உங்ககிட்ட இல்ல? உங்ககிட்ட தானே இருக்கணும். ஏன் உங்ககிட்ட இல்ல?
நான் உனக்கு அனுப்பி தூர போட்டேன்.
ஏன் அனுப்பி வச்சுட்டு அழகாடி.
ஒரு டப்பா குடிக்கலாம் அப்பா இருந்தா.
நீங்க போயிட்டு வரா?
சைலண்ட் கில்லர் அக்கா. ஆமாம், அந்த சைலண்ட் கில்லருக்கு கோவம் வந்துட்டு போலுக்கு. அவர் பேரை நான் எழுத்துக்கூட்டி படிச்சுட்டு இருந்தேன்னா அவனை பல்ல கடிச்சு ஒரு பொம்மை போட்டாரு. அந்தால ஓடிட்டாரு.
அது நான் பத்திரமா போட மாட்டேன். நான் அனாவசிய செலவே பண்ண.
சாப்பிடு சைலண்ட் கில்லரு. ராசபாண்டி அந்த அந்த
நானே எனக்கு வேண்டதான் தரணும். இது அனாவசிய செலவுல. யாரு?
அமைதியான கொலையாளி. அப்படியா? தமிழ்ல அதுக்கு பேர் அதுதானோ?
தண்ணிட்டு ஒன்று போட்டு போறான்.
ஆ, இப்படி ஒரு ஐடி பேரா? இப்படி ஒரு ஐடி பேர் வச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. இவருங்க பேரை வேற படிக்கலன்னு இவருக்கு கோவம் வேற வருது.
தாமரா வாயரன்.
அப்படிதானா சாலமோனண்ணா?
நீ குடிச்ச நிறைய குடிச்ச, ஆனா நான் தான் குடிச்சேன் செவனப்பு.
அன்பு அக்கா, திருநெல்வேலி பாட்ஷா நல்லா இருக்கா அக்கா? திருநெல்வேலி பாஷா நல்லா இருக்காக்கா? அப்படி நான் திருநெல்வேலிப்பா ராஜபாண்டி, நான் நாகர்கோவில்.
யார் சொன்னா?
ராசபாண்டி எனக்கு வந்து நான்.
விமல், எஸ் விமல், வாங்க வாங்க விமல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சத்தம் இல்லாத எல்லா கொலையாளி, அது பாரு சைலண்ட் கில்லர் அப்படிங்குது பாத்தீங்களாண்ணா? அக்கா நான் மீன் சாப்பிட்டதே இல்லை அக்கா, அதான் அப்படி கேட்டேன் அக்கா.
ஆமா.
ஓ ராசபாண்டி, நீங்க விட மாட்டீங்களா அப்போ?
சண்டே இது எடுத்துனியா?
என்ன சமையல்கா? அன்பு, எங்க வீட்டுல மீன் குழம்பு. ஆனா என்ன மீனுன்னு மட்டும் தெரியாது, கேட்காத கூடாது, ஓகேவா? மீன் வந்து பெரிய மீனுன்னு நினைக்கேன், வெட்டி துண்டு மீன் வாங்கி வந்தாங்க வெட்டி. அதனால எனக்கு என்ன மீன்னு தெரியல. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஆமா ராசபாண்டி, ஏன் நீங்க மீன் சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிடுவாங்களா? இல்ல நீங்க மட்டும் சாப்பிட மாட்டீங்களா? அப்படி ஆதித்யாவும் அப்படிதான் சொன்னாரு, வீட்டுல எல்லாரும் சாப்பிடுவாவ, நான் மட்டும் சாப்பிட மாட்டேன்.
நெஞ்சு நடு
பிரியாணி, ஓ சூப்பர் சூப்பர். ஹோட்டல்ல சாப்பிட்டீங்களோ பிரியாணி? சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா? ஹோட்டல்லையா? Super super. உங்களுக்கு எந்த ஊர் அன்பு? சொல்லுங்க ராசபாண்டி. நீங்க மட்டன் நான் மீன் சாப்பிட மாட்டீங்களா? வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டாங்களா? சென்னையா? Okay okay. என்ன வேலை பாக்குறீங்க சென்னையில?